Hi, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் யசோஜனா. Welcome back to my channel. பொதுவாக இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலில் ஒரு அரிசி மாவு சேர்த்து அதுக்கிட்ட சர்க்கரையோ அல்லது சீனியோ சேர்த்து கிண்டி ஒரு அல்வா பருவத்துக்கு எடுத்து அது நாங்கள் தொதலண்டு சொல்லுவோம். ஸ்ரீலங்காவில் தொதலண்டு தான் சொல்கிறது. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களை தவிர அல்வான்னு சொல்கிறது, ஒரு சில இடங்களை தொதலண்டு சொல்லி வினமாக்கும். ஆனால் மற்ற பொதுவாக தமிழ்நாட்டில் அல்வாண்டு தான் சொல்கிறது. ஆனால் இப்போ வந்து இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் அங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட தொதலண்ட பேரோடைய ஒரு கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தொதலண்ட ஒரு ரெசிபி இருக்குது. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கிறேன். நான் நினச்சேன் தொதலண்டா ஓகே ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் இருக்குண்டு. ஆனால் பார்த்தா இப்போ இந்தோனேசியா, சிங்கப்பூர், மலேசியா, கொரியன் அப்படியான போன்ற இடங்களையும் இப்படி தொதல் ரெசிபி இருக்குது. அந்த ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்று வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு agar agar powder சேர்த்துக்கொள்ளுங்க. அகர் அகர் பவுடர்ன்றா வந்து ஒரு ஜெலட்டின் அதுதான் கூட சொல்கிறது. இப்போ ஜெல்லி செய்கிறதுக்கு எல்லாம் பயன்படுத்துறது. அதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் 1 கப் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் எடுத்துருக்கிறேன். அது எல்லாமே ஒன்றாக கலந்துட்டு ஒரு சின்ன அளவுக்கு திக்கான Coconut milk விட்டுக்கொள்ளுங்க. இங்கே டின் பாவிக்காடி நல்ல திக்கான நல்ல தேங்காய் புளிஞ்சு ஒரு 200 மில்லிலிட்டருக்கிட்ட நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க தேங்காய் பால். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெட்ரெல்லா விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு கூடுதலாக சாக்லேட் க்ரீமும் போடுவினம். நான் வந்து இது நெட்ரெல்லா போட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்ல வடிவாக கலந்து கொள்ளுங்கோ. அதுக்கு பிறகு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்து கொள்ளுங்கோ. இது கூடுதலாக வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ எல்லாம் பிடிக்கும். ஒரு டெசர்ட் மாதிரி நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். இப்போ ஒரு கெஸ்ட் வரீங்கன்னா இது ஒரு டெசர்ட் மாதிரியும் செஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டி சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்குமே, கொக்கோ ஃப்ளேவர் எல்லாம் இருக்கிறதால நெட்ரெல்லா போடுறதால சின்ன பிள்ளைகளுக்கு கட்டாயம் பிடிக்கும். இப்போ டின் தேங்காய் பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதால நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வடிவாக கரைச்சி எடுத்துட்டு ஒரு குறைஞ்ச நெருப்பில் வந்து இதை வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது நாங்கள் எங்களோட தொதல் செய்கிற மாதிரி தான் தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருக்கணும். இல்லாட்டி இந்த Cocoa powder வந்து அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, எல்லாரும் சட்டியோட ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கட தொதல் மாதிரி ஒரு மணித்தியாலமோ 2 மணித்தியாலமோ எடுக்காது. இது ஒரு 10 நிமிஷத்துலேயே நாங்கள் செஞ்சிடலாம்.
நல்ல வடிவாக தொடர்ந்து கிளறி கொண்டு இருங்கோ. இப்படி கிளறி கொண்டு இருக்கும் பொழுது எங்களுக்கு தெரியும் ஒரு கொஞ்சம் திக்காக இருக்கும். பாருங்க, இப்போ நல்ல வடிவாக கொஞ்சம் நல்லா திக்காயிட்டுது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ இது சரியான பதம் வந்து பார்க்குறதுக்கு செக் பண்ணுறதுக்கு இப்போ கையில் நாங்கள் ஊற்றி பார்க்கும்போது அது வந்து தண்ணி தன்மையாக இல்லாமல் ஒரு கொஞ்சம் இழுபடுற தன்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் சரியான பதம். இப்போ நான் கையில் ஊற்றி பார்க்கும்போது தண்ணி வந்து ஒரு இடமே ஊற்றுப்படாமல் அப்படியே அதே இடத்துல நிற்கிது. ஆனால் கொஞ்சம் அந்த இழுபடுற தன்மையாக இருக்கும், ஒரு லாஸ்டிக் தன்மையாக இருக்கும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு நாங்கள் தொதல் இந்த பாத்திரத்தில் வந்து தொதல் செய்கிறது மாதிரி நாங்கள் ரெண்ணியோ இல்லை பட்டரோ ஒன்றுமே பூச தேவையில்லை. நீங்கள் அப்படியே ஊற்றிக்கொள்ள எல்லாமே. ஏனென்றால் இந்த அகர் அகர் அந்த பவுடர் போட்டதால் அது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, ஒரு ஜெலித்தன்மை மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ அதால் வந்து ஒன்றுமே பூச தேவையில்லை. ஒரு மணித்தியாலம் வந்து சூடெல்லாம் மாறி செட் ஆகும் வரைக்கும் வெளியிலேயே வச்சுக்கொள்ளுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணித்தியாலம் ஆச்சு, செட் ஆகிட்டுது. இதில் ஒரு அடையாளம் எப்படி வந்ததுன்னு யோசிக்காதீங்க. நான் வந்து ஈ ஒன்றுமே பறக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபுட் பேக்கால் அப்படி மூடி விட்டேன். அது கீழே விழுந்து அப்படி ஒரு அடையாளமாக வந்துட்டுது. ஏற்கனவே செட் ஆகினதால் இனிமேல் ஒன்றுமே மாற்ற இல்லாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை திருப்பி ஒரு மணித்தியாலம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு எடுத்துட்டு ஒரு கத்தி, இந்த கரண்டியால் இல்லை கத்தியால் அப்படி இந்த ஓரங்களில் வந்து இப்படி கிளறி விடுங்க. அப்போ ஈஸியாக வரும். ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். உண்மையை சொல்ல போனால் வெட்டும் போதே ஒரு ஆசையாக இருந்தது, நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருந்தது வெட்டுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்ல வடிவாக ஷேப்பும் நல்ல அழகாக இருக்குது. அதே டேஸ்ட்டும் சின்ன பிள்ளைகளுக்கும் இன்னும் நல்லா பிடிக்கும். ஏன்னா சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கிறதால. இப்போ நீங்களும் ஏதாவது கெஸ்ட் வாரீங்கன்னா டெசர்ட்டாக செஞ்சு கொள்ளலாம்.
அவ்வளவுதான். இதுதான் வந்து வித்தியாசமான ஒரு தொதல் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். அது வரைக்கும் bye, take care, stay safe.